நீங்க வாங்க உள்ள போலாம். நீரஜ் உள்ளே கூட்டிக் கொண்டு போனான். அங்கு ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருந்தனர். அதில் பெரும்பான்மையானோர் விஐபிஸ் என்பது பார்க்கும் போதே தெரிந்தது. பரவாயில்ல, பிசினஸ் சர்க்கிள்ல ஐரா ரொம்ப ஃபேமஸா தான் இருப்ப போல. அவளோட கம்பெனி எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னு இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே தெரியுது, ஹரிஷ் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அப்போது திடீரென்று அந்த இடமே பரபரப்பாக, யாராவது டாக்டர் கூப்பிடுங்க, ஜெசிகா மயங்கி விழுந்துட்டாங்க என்று ஒரு குரல் சத்தமாக கேட்டது. அதற்குள் மயங்கி விழுந்த பெண்ணை சுற்றி ஒரு கூட்டம் வட்டமாக உருவாகி இருந்தது. ஜெசிகா? ஹரிஷ் கேள்வியுடன் நீரஜை பார்த்தான். உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியாதா? ஜெசிகா சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனியோட ஓனர் என்றவன் சட்டென்று குரலை தனித்துக் கொண்டு, அதுலயும் முக்கியமா அந்த ஆண்டனியோட தங்கச்சி என்று ஏதோ ஒரு பெரிய ரகசியம் போல சொன்னான். ஆண்டனியா? அது யாரு? ஹரிஷ் மறுபடியும் கேட்க நீரஜ் அவனை நம்ப முடியாமல் பார்த்தான். இவ்வளவு வருஷமா சென்னையில இருந்துட்டு ஆண்டனி தெரியாதுன்னு சொல்றீங்க? ஆண்டனி இந்த ஊரோட பெரிய தாதா, அவனோட தங்கச்சி தான் இந்த ஜெசிகா என்று விளக்கினான் நீரஜ். ஆண்டனி பற்றி பேசும்போது அவனுடைய குரலில் இருந்த வெறுப்பு ஹரிஷுக்கு நன்றாகவே தெரிந்தது. அதற்குள், ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்க, நான் என்னன்னு பாக்குறேன். ஒரு உயரமான பெண் கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே சென்றாள். அதற்குள் நீரஜும் ஹரிஷும் என்ன நடந்தது என்று பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு சென்றனர். ஜெசிகா ஐராவால் ஸ்பெஷல் கெஸ்டாக அழைக்கப்பட்டவள். அவளுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவளுடைய அண்ணனை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த உயரமான பெண் சென்னையின் பிரபலமான நியூராலஜிஸ்ட். அந்த டாக்டரை அங்கிருந்த பலருக்கும் தெரிந்திருந்தது. நீங்க தானா? அப்ப ரொம்ப நல்லது, கொஞ்சம் சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பார்த்து சொல்லுங்க. கூட்டத்தில் இருந்தவர்கள் அவளை அவசரப்படுத்தினார்கள். அதே நேரத்தில் கீழே கிடந்த அந்த பெண்ணின் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். ஜெசிகாவின் கையை பிடித்து செக் செய்த அந்த டாக்டர் யோசனையுடன் முகத்தை சுருக்கினாள். தன்னுடைய மெடிக்கல் கிட்டை எடுத்து வர சொன்னவர் அதன் மூலம் சில பரிசோதனைகளை செய்து பார்த்தாள். அப்போது வேகமாக கீழே இறங்கி வந்த ஐரா அந்த டாக்டரிடம் சென்று, என்னாச்சு டாக்டர், ஜெசிகாவுக்கு என்ன பிரச்சனை, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்று பதட்டமாக கேட்டாள். சாரி ஐரா, என்னால என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்களை உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாகணும். அங்க போய் சில டெஸ்ட் எடுத்து பார்த்தாதான் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். பெரும் மூச்சுடன் கூறிய டாக்டர் மறுபடியும் அவளால் முடிந்த முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தாள். நீரஜ், ஆம்புலன்ஸை வர சொன்னா கூட லேட் ஆயிடும். நீ வேகமா போய் நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணு, நேரா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம், ஐரா அவசரமாக சொன்னாள். அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த ஹரிஷ் முன்னால் வந்தான். ஐரா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக தேவையில்லை என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் அங்கிருந்த எல்லோரும் திகைப்புடன் அவனை பார்த்தனர். என்ன பேசிட்டு இருக்கான், லூசா இவன், ஒருவேளை டாக்டரோ, ஆனா ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேணான்னு சொல்றாரு என்று கூட்டத்தில் பெரும் சலசலப்பு கேட்க ஆரம்பித்தது. அப்போதுதான் ஹரிஷை பார்த்த ஐரா, என்ன ஹரிஷ் சொல்ற, அந்த பொண்ணு எப்படி மயங்கி கிடக்குறான்னு பார்த்தல, அப்புறம் எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இருக்கிறது? சப்போஸ் நம்மளோட கேர்லெஸ்னஸ்னால அந்த பொண்ணுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அவள் கவலையுடன் சொன்னாள். எனக்கு புரியுது ஐரா, ஆனா நான் ஒரு காரணமா தான் சொல்றேன், ஹரிஷ் அழுத்தி சொல்ல இப்போது அந்த டாக்டர் அவனை திரும்பி பார்த்தாள். யார் ஐரா அது? இவரும் டாக்டரா? டாக்டர் கேட்க ஐரா என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திணறினாள்.
Hi doctor, I am Harish. நான் டாக்டர்லாம் இல்லை, ஆனால் இவங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியும். அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் என்கிட்ட இருக்கு. ஹரிஷ் சொல்ல அந்த டாக்டரின் முகத்தில் லேசான எரிச்சல் தெரிந்தது. ஹலோ மிஸ்டர், ஒரு டாக்டர் என்னாலேயே இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல, நீங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுவீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. What is this Aira? What nonsense is this? அந்த டாக்டர் டென்ஷனில் தஸ்ஸு புசி என்று கத்தினாள். டாக்டர், ஹரிஷ் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உண்மையிலேயே அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட், என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்டும் கூட. அவன் சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்ற டாக்டரை சமாதானப்படுத்திய ஐரா ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். இது விளையாட்டு விஷயம் இல்ல ஹரிஷ், ஒரு பொண்ணோட உயிர் சம்பந்தப்பட்டது. நீ கன்ஃபார்மா தான் சொல்றியா? நிஜமாவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக தேவை இல்லையா என்று கேட்டாள். ஐரா, நான் சொல்றதை நம்பு. அதுக்கான ரீசன் என்னன்னு நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போதைக்கு நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. அந்த பொண்ணை இங்கிருந்து தூக்கிட்டு வந்து அந்த ஜன்னல் பக்கத்துல நல்லா காத்தோட்டமா படுக்க வைங்க. அதுக்கு முன்னாடி வாசத்துக்காக ஏத்தி வச்சிருக்கிற அந்த ஊதுபத்திகளை அணைச்சு விட்டுருங்க. ஹரிஷ் உறுதியான குரலில் கூறினார். இப்போது அந்த டாக்டர் இன்னும் டென்ஷன் ஆனாள். ஐரா, அவர் லூசுத்தனமா சொல்ற விஷயங்களை நீங்க கேட்க தான் போறீங்களா என்று அவள் கேட்க, டாக்டர், நான் லைஃப்லயே நான் ரொம்ப நம்புற ஒரு ஆள் இவர்தான். ஐரா ஒரு வரியில் சுருக்கமாக முடித்து கொண்டாள். அதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியாமல் தவித்த டாக்டர் அங்கே என்னதான் நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக தன் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொண்டு நின்றாள். இப்போது நீரஜை பார்த்த ஐரா, என்ன நீரஜ் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? அதான் ஹரிஷ் சொல்றாருல, வந்து ஜெசிகாவை தூக்கு என்று உத்தரவிட்டாள். ஒரு நிமிடம் தயங்கிய நீரஜும் ஹரிஷ் மீதிருந்த நம்பிக்கையால் அவன் சொன்னதை அப்படியே செய்தான். அந்த ஹாலில் இருந்த பெரிய ஜன்னல் அருகில் அவள் படுக்க வைக்கப்பட்டு அதன் கதவுகள் முழுவதுமாக திறக்கப்பட்டது. இப்போது காற்று நன்றாக உள்ளே வந்து சென்றது. பிறகு அங்கிருந்த ஊதுபத்திகளை அணைத்த ஹரிஷ் எரிக்காமல் இருந்த ஊதுபத்தி பாக்கெட்டுகளையும் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் வேறு அறையில் வைக்கச் சொன்னான். அவன் சொன்னதையெல்லாம் செய்த பிறகும் ஜெசிகாவிடம் எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்க கூட்டம் மறுபடியும் முணுமுணுக்க ஆரம்பித்தது. இவன் பைத்தியக்காரத்தனமா ஏதோ சொல்லிட்டு இருக்கான், இந்த ஐராவும் அதை நம்பிட்டு இருக்காங்க. ஜெசிகாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா ஆண்டனி இந்த ஷோரூமையே திறக்க விட மாட்டான். எல்லாம் தெரிஞ்சு ஏன் இவங்க அமைதியா இருக்காங்க? கூட்டத்தில் ஒருவர் சத்தமாக புரணி பேச ஐரா தர்ம சங்கடத்துடன் ஹரீஷை பார்த்தாள். ஹரீஷ், இப்போவாவது நீ ஏன் இப்படி பண்ணன்னு சொல்ல முடியுமா? ஐரா அவனிடம் கேட்டாள். அது வந்து என்று அதற்கான பதிலை ஹரீஷ் சொல்லத் தொடங்கும் போது மறுபடியும் அந்த இடத்தில் பெரிய சலசலப்பு கேட்டது. என் தங்கச்சிக்கு என்னாச்சு? இங்க வரும்போது கூட நல்லா தானே வந்தா? கேட்கும் போதே பயமுறுத்தும் விதமாக ஒரு குரல் கேட்டது. அப்போதுதான் பூஜையில் கலந்து கொள்வதற்காக உள்ளே நுழைந்த ஆண்டனியிடம் அவன் தங்கை மயங்கி விழுந்த விஷயத்தை யாரோ சொல்லியிருந்தார்கள். அதை கேட்டுவிட்டுதான் அப்படி பாய்ந்து கொண்டு வந்தான் அவன். ஆண்டனி, ஒரு நிமிஷம் சொல்றது கேளு. நீரஜ் அவனை தடுத்து நிறுத்த பார்த்தான். ஆனால் அதற்குள் அந்த இடத்திற்கு வந்திருந்த ஆண்டனி அவன் தங்கையை ஒரு பெஞ்சின் மீது படுக்க வைத்திருப்பதை பார்த்து கண்கள் சிவக்க கோபத்துடன் திரும்பினான். என்ன நடக்குதுங்க? மயக்கம் போட்ட என் தங்கச்சியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்க படுக்க வச்சு ஷோ காமிச்சிட்டு இருக்கீங்க. அவன் கத்திய வேகத்தில் அந்த இடமே அதிர்ந்து அடங்கியது. அதுக்கு காரணம் இவன் தான், இந்த ஆள் தான். ஜெசிகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேணான்னு சொல்லி இங்கேயே படுக்க வைக்க சொன்னான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் ஹரிஷை போட்டுக் கொடுத்தான். ஆண்டனி அதே கோபத்துடன் ஹரிஷின் பக்கம் திரும்ப ஐராவும் நீரஜும் வேகமாக குறுக்கே வந்து நின்றனர். ஆண்டனி, ஒரு நிமிஷம் ப்ளீஸ், என்ன நடந்துச்சுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஐரா அவனுக்கு விளக்க முயற்சித்தான். உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எதுவும் எனக்கு தேவையில்லை ஐரா. என் தங்கச்சி எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்கேயே வச்சிருக்கீங்க?
அதுக்கான ரீசன் சொன்னா போதும். அவன் கேட்ட விதமே எதிராளியை பேச முடியாமல் திணறடித்தது. ஆண்டனி, நீ அவசரப்பட்டு ஹரிஷ் அண்ணாவை எதுவும் சொல்லிடாத, அப்புறம் தேவையில்லாத பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீரஜ் அவனை எச்சரித்தான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஆண்டனி, <laughs> நீரஜ், உனக்கு என்ன எதிர்த்து பேசுறதுக்கெல்லாம் தைரியம் வந்துருச்சா? அதுவும் போயும் போயும் எவனோ ஒருத்தனுக்காக சப்போர்ட் பண்ணி என்னையவே பகச்சிக்க நினைக்கிறியா? ஆண்டனி கோபமாக கேட்டான். தொழில் முறையில் ஆண்டனியும் நீரஜும் போட்டியாளர்கள். களத்தில் எதிரெதிராக நிற்கும் இருவருக்கு இடையில் எப்போதும் புகைந்து கொண்டேதான் இருக்கும். இன்று நடந்த பிரச்சனையில் இருவருக்கும் இடையே நிலவும் மோதல் வெளிப்படையாகவே தெரிந்தது. நீரஜ், நீ ஒரு நிமிஷம் இரு, நானே அவர்கிட்ட பேசுறேன். ஹரிஷ் அவன் தோளில் தட்டி சமாதானப்படுத்தினான். ஹரிஷனா, பார்த்து, அவன் ரொம்ப அவசரக்காரன், எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க, நீரஜ் சொல்ல. அதை கேட்ட ஆண்டனியின் முகத்தில் ஒரு குரூர சிரிப்பு தெரிந்தது. உனக்கு என்கிட்ட என்ன சொல்லணும்? எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிடு. ஏன்னா என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னால எப்பவுமே பேச முடியாம போயிடும். ஹரிஷை மிரட்டினான் ஆண்டனி. இங்க பாருங்க ஆண்டனி, உங்க தங்கச்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல அவங்களோட பிளட் ப்ரெஷர் நார்மலாகி கண் முழிச்சிருவாங்க. அதுக்கு நான் கேரண்டி தரேன், ஹரிஷ் கான்ஃபிடென்ட்டாக சொன்னான். அப்படி அவ மட்டும் எந்திருக்கலனா நீங்க மூணு பேருமே இதுக்கு பதில் சொல்லியாகணும். அவர்களுக்கு முன்னால் விரல் நீட்டி எச்சரித்தான் ஆண்டனி. ஆண்டனி, இப்படி மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காத, இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்க கிடையாது. நீரஜ் பதிலுக்கு பதில் பேசினான். அவர்களுக்குள் குறுக்கே வரும் தைரியம் யாருக்கும் இல்லை. என்னடா சொன்ன? கத்திக்கொண்டே நீரஜை அடிப்பதற்காக கோபத்துடன் ஆண்டனி ஒரு எட்டு எடுத்து வைக்க சடனாக அவர்களுக்கு பின்னால் ஜெசிகா இருமும் சத்தம் கேட்டது. அவங்க கண் முழிச்சிட்டாங்க. யாரோ திடீரென்று கத்த எல்லோருடைய பார்வையும் ஜெசிகாவின் பக்கம் திரும்பியது. வேகமாக தங்கையிடம் ஓடிய ஆண்டனி, ஜெசிமா, இப்போ உனக்கு எப்படி இருக்கு? உன்னால எந்திரிச்சு உட்கார முடியுமா என்று கேட்க அவளும் மெதுவாக தலையாட்டினாள். ஜெசிகா கண் விழித்ததை அந்த லேடி டாக்டர் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அண்ணா, நீ எப்ப வந்த? கேட்டுக்கொண்டே மெதுவாக எழுந்து உட்கார்ந்த ஜெசிகா, எனக்கு திடீர்னு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, சுத்தி இருந்த மொத்தமும் இருட்டாயிடுச்சு என்றாள். அவளின் குரல் ரொம்ப பலவீனமாக இருந்தது. ஆனாலும் அவள் சொன்னது எல்லோருக்கும் கேட்டது. ஜெசிகா, மயக்கம் வரத்துக்கு முன்னாடி நீங்க ஏதாவது வித்தியாசமா ஃபீல் பண்ணீங்களா? ஹரிஷ் முன்னால் வந்து கேட்டான். கொஞ்ச நேரம் யோசித்த ஜெசிகா, அங்க நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வந்து எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்மெல் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சதுக்காக சுத்தி பார்த்தப்போ பக்கத்துல ஊதுபத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதோட ஸ்மெல் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக எடுத்து மூந்து பார்த்தேன். அவ்வளவுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஜெசிகா ஒவ்வொரு வார்த்தையாய் சொல்ல, ஹரிஷ் ஏன் ஊதுபத்திகளை அணைத்து வேறு ரூமில் வைக்கச் சொன்னான் என்பது அங்கே இருந்தவர்களுக்கு புரிவது போல் இருந்தது. ஆனா ஹரிஷ், ஜெசிகாவுக்கு இதான் பிரச்சனைன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? என்ன நடந்துச்சுன்னு இப்பவாவது கிளியரா சொல்ல, ஐரா ஆர்வமாக கேட்டாள். ஜெசிகா நல்லபடியாக எழுந்து விட்டதால் அவளிடம் இருந்த பதட்டம் குறைந்து கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தாள். நான் கொஞ்ச நாளா இயற்கை மருத்துவம் பத்தி ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கேன். அதுல எந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னு தெளிவா எழுதியிருக்காங்க. அதோட அதுக்கான தீர்வையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் இவங்க மயக்கம் போட்டிருந்த விதத்தை பார்த்த உடனே அது பிளட் ப்ரெஷர் லோ ஆனதுனால வந்த மயக்கம்னு எனக்கு புரிஞ்சுது. திடீர்னு எதனால அப்படி நடந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்தப்பதான் நான் உள்ள வரும்போது அவங்க அந்த ஊதுபத்தியை முகர்ந்து பார்த்துட்டு இருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. சிலருக்கு சில நறுமணங்கள் ஒத்துக்காது.
அதுலயும் இந்த ஊதுபத்தியில வாசனைக்காக சில மூலிகைகள் சேர்த்திருக்காங்க. அதோட வாசனை தான் இவங்களுக்கு ஒத்துக்கலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் முதல்ல இதையெல்லாம் அணைச்சு வேற ரூம்ல மாத்தி வைக்க சொன்னேன். அப்புறம் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சுத்தமான காத்து தான். காத்து தான் அவங்களோட மூச்சையும் நுரையீரலையும் சுத்தப்படுத்தும். ஸோ ஃப்ரெஷ்ஷான காத்து வர்ற மாதிரி ஜன்னல் பக்கத்துல படுக்க வைக்க சொன்னேன். அந்த வாசனை அவங்கள விட்டு ஃபுல்லா போன உடனே ஜெசிகாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஹரிஷ் தெளிவாக விளக்கியதும் அங்கிருந்த அனைவரும் சங்கடமாக உணர்ந்தனர். ச்சே, அவசரப்பட்டு இந்த தம்பியை தப்பா நினைச்சிட்டோமே. அந்த தம்பி உண்மையிலேயே நல்லதுதான் பண்ணியிருக்கு. அதுவரை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தம்பி என்று மரியாதை கொடுப்பதை நினைத்து ஹரிஷ் சிரித்து கொண்டான். பொதுவா வீட்டில் ஏற்றி வைக்கிற ஊதுபத்திகள்ல ரொம்ப மைல்டான இன்கிரீடியன்ஸ் தான் இருக்கும். ஆனா இது யாரோ ஸ்பெஷலா தயாரிச்சிருக்கிற மூலிகை ஊதுபத்திகள். இதுல பயன்படுத்தியிருக்கிற சில மூலிகைகளுக்கு நம்மளை ரிலாக்ஸ் பண்ணி நம்ம ரத்த அழுத்தத்தை குறைக்கிற தன்மை இருக்கு. அதனாலதான் ஜெசிகாவுக்கு மயக்கம் வந்திருக்கு. ஹரிஷ் மீண்டும் விளக்க அந்த லேடி டாக்டர் ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டை வாங்கி பார்த்தாள். அதிலிருந்த பெயர்களை படித்தவள் மெதுவாக ஆமாம் என்று தலையசைத்தாள். ஹரிஷை தேவையில்லாமல் திட்டியதற்காக இப்போது அவள் வருத்தப்பட்டாள். ஆமா, கரெக்டு தான். இந்த ஊதுபத்திய எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிஃப்டா கொடுத்தாங்க. இது அவங்க ஸ்பெஷலா ஹோம்மேடா தயாரிக்கிறது. ஐராவும் ஹரிஷ் சொன்னதை ஆமோதித்தாள். தன் அண்ணனின் கைப்பிடித்து கீழே இறங்கிய ஜெசிகா மெதுவாக ஹரிஷின் அருகில் சென்றாள். இங்க இத்தனை பேர் இருக்கும்போது நான் மட்டும் ஏன் மயங்கி விழுந்தேன்? அவள் கேள்வியுடன் ஹரிஷை பார்த்தாள். அங்கிருந்த பலருக்கும் அந்த கேள்வி இருந்தது. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்காது. உங்களோட ஸ்மெல்லிங் சென்ஸ் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அதனாலதான் இதோட வாசம் மயக்கம் போடுற அளவுக்கு பாதிச்சிருக்கு. ஹரிஷ் சொல்ல ஜெசிகாவுக்கு புரிந்தது. ஆமா, கரெக்டு தான். ஸ்மெல் விஷயத்துல நான் எப்பவுமே கொஞ்சம் சென்சிட்டிவ் தான் என்று தலையாட்டினாள். சரி போதும், நம்ம இங்கிருந்து போலாமா? குறுக்கே புகுந்த ஆண்டனி முரட்டுத்தனமாக கேட்டான். மன்னிப்பு கேட்கும் பழக்கமெல்லாம் அவனுடைய அகராதியிலேயே இல்லை என்பதால் இப்போது ஹரிஷிடமும் அவன் மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை. ரொம்ப thanks. Jessica அந்த பலவீனமான நிலையிலும் ஹரிஷிடம் மனதார நன்றி கூறினாள். ஹரிஷ் புன்னகையுடன் தலையசைக்க அவனை ஒரு பார்வை பார்த்த ஆண்டனி ஜெசிகாவை அழைத்து கொண்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். இன்னைக்கு ரொம்ப நல்ல வேலை பண்ண ஹரிஷ், உனக்கு இந்த மாதிரி நேச்சுரல் மெடிசன் பத்தியெல்லாம் தெரியும்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஐரா ஆச்சரியத்துடன் சொன்னாள். நான் இப்பதான் அதை பத்தின விஷயங்களை படிச்சுட்டு இருக்கேன் ஐரா. எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. ஹரிஷ் சாதாரணமாக பதிலளித்தான். அப்பொழுது சந்தனாவிடமிருந்து அவனுக்கு போன் வர எடுத்து காதில் வைத்தான். ஹரிஷ், இப்ப நீ உடனே ஏஜே கம்பெனியோட ஹெட் ஆபீஸ்க்கு வா. இங்க ஒரு பெரிய பிரச்சனை. சந்தனாவின் குரல் அதீத பதட்டத்துடன் ஒலித்தது. என்னாச்சு சந்தனா, ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசுற என்று கேட்டான். ஹரி, நாம நினைச்ச மாதிரியே அந்த அப்பாவோட ஃப்ரெண்டு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்களா? அங்க ஆபீஸ்ல ஒரே பிரச்சனையா இருக்கு. நீ வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் ஆட்டோ பிடிச்சு போறேன், நீ நேரா அங்க வந்துரு சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் சந்தனா. சந்தனா அவசரமாக சொன்னாலும் என்ன நடந்திருக்கும் என்பதை ஹரிஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. நேத்து நைட்டு தான் மொத்த பணத்தையும் டிரான்ஸ்பர் பண்ணதா கேள்விப்பட்டேன், அதுக்குள்ளேயே ஓடிட்டான். கண்டிப்பா அவன் ஏமாத்துவான்னு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ சீக்கிரமாவா? அனுராதா பாட்டியும் அந்த கார்த்திக்கும் ஆடுற ஆட்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கண்டிப்பா வேணும் தான். ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த யோசனையை சொன்னது நம்ம மாமனாரா போயிட்டாரு. அதனால இந்த பிரச்சனையில சந்தனாவும் பாதிக்கப்படுவா. இப்ப என்ன பண்ணலாம்? யோசித்த ஹரிஷுக்குள் ஒரு ஐடியா உதித்தது. பேபி, உனக்காக மட்டும்தான் நான் ஏஜே ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்றேன். கண்டிப்பா இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கும். மனதிற்குள் நினைத்தவன் தன்னுடைய போனை எடுத்து நீண்ட நாட்களாக அழைக்காமல் இருந்த ஒரு நண்பனின் நம்பரை அழுத்தினான். சொல்லுடா, என்ன அதிசயமா கால் எல்லாம் பண்ணியிருக்க? நான்லாம் இருக்கேனா செத்துட்டேனான்னு கூட இத்தனை நாள் நீ கவலைப்படல. மறுமுனையில் ஒரு ஜாலியான ஆண் குரல் கேட்டது. டேய், இதெல்லாம் நான் கேட்க வேண்டிய கேள்விடா.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.